நடைபெற்று வரும் முத்தமிழ் முருகன் மாநாட்டில் ஆதீனங்களின் சொற்பொழிவை தொடர்ந்து பட்டிமன்றம் நடைபெற்று வருகின்றது. அதில் பேச்சாளர் பாரதி பாஸ்கர் பேசி வரும் காட்சிகளை பார்க்கலாம்.
இயல் தமிழ்தான் அடித்தளம் என்று நான் பேச வந்திருக்கின்றேன். பெருமக்களே, முருகனுக்கு தெரியாதா? அவனே ஞான பண்டிதன் தானே. எல்லா கேள்விகளும் நம் மனசிலே இருக்கின்ற எந்த வினாக்களுக்கும் விடை வேண்டுமென்றால் நம்முடைய மனக்கண்ணிலே தோன்றி விடையை கொடுக்கின்ற ஞான களஞ்சிய முருகன் தானே. ஆனா அந்த முருகன் தனக்கு ஏதோ சந்தேகம் இருப்பது போலவும் அந்த சந்தேகத்துக்கு தெளிவு வேண்டும் என்பதற்காக போலவும் ஔவையை நாடி கேள்விகளை முருகன் கேட்கிறான். முருகனுக்கு தெரியாதா? எது பெரியது என்று ஔவையை கேட்கிறான், எது கொடியது என்று ஔவையை கேட்கிறான், எது இனியது என்று அந்த கிழவியை போய் கேட்க முருகனுக்கு தெரியாதா? ஏன் ஔவையிடம் அந்த கேள்விகள் வைக்கப்பட்டது என்றால் ஔவையினுடைய இயல் தமிழின் இன்பத்தை முருகன் நுகர வேண்டி அந்த கேள்விகளை கேட்கின்றான். எது பெரியது என்று கேட்கின்றான். பெரியது கேட்பின் எரி தமிழ் வேலோய் பெரிது பெரிது புவனம் பெரிது. புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகன் கரியமால் உந்தியில் வந்தோன், கரியமால் அலைகடல் துயின்றோன், அலைகடல் குறுமுனி அங்கையில் அடக்கம், குறுமுனி கலசத்தில் பிறந்தோன், கலசமோ அரவினுக்கு ஒரு தலை பாரம், அறவோ உமையவள் சிறு விரல் மோதிரம், உமையோ இறையவர்த்தம் பாகத்துள் ஒடுக்கம், இறைவனோ தொண்டர்த்தம் உள்ளத்துள் ஒடுக்கம் என்று ஔவை சொல்லுகின்றார். இந்த முருகன் தமிழ் மாநாட்டுக்கு வந்திருக்கின்ற நாம் அத்தனை பேருமே முருகனுடைய தொண்டர்கள் தானே. எது ரொம்ப பெரியது என்றால் இந்த தொண்டர்கள் தான் இறைவனை காட்டிலும் அதிக சிறப்புடையவர்கள் என்று ஔவை சொல்லி முருகன் தெரிந்து கொண்டான் என்றால், ஔவையினுடைய தமிழை, இயல் தமிழின் சுவையை முருகன் கேட்க விரும்பினான். அதனால் கேள்விகளை படைத்தான். அதுதான் இயல் தமிழுக்கு இருக்கிற சிறப்பு. மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. இருங்க இருங்க இருங்க, கொஞ்சம் இருங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடல் தானே இது. மூவிரு முகங்கள் போற்றி புரிஞ்சுது, முகம்பொழி கருணை போற்றி புரிந்தது, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி. காஞ்சிபுரத்திலே நீங்கள் போனால் அங்கே இருக்கிற மாமரத்துக்கு பக்கத்திலே முருகன் தான் இருக்கிறார். காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி. இந்த சேவலும் மயிலும் என்ன? எதிரிலே இருக்கிற சூரனுடைய அம்சம். அப்ப ஒண்ணு கவனிச்சீங்களா? முருகனை வணங்குகின்ற ஒவ்வொரு பொழுதிலும் நாம் சூரனையும் வணங்கி கொண்டுதான் இருக்கின்றோம். எதிரி என்பவன் அழிக்கப்பட வேண்டியவன் அல்ல, அவனும் அன்பினால் தன்னோடு சேர்த்து கொள்ளப்பட வேண்டியவன் என்பதுதான் முருகன் இந்த உலகத்துக்கு வழங்கி சென்றிருக்கின்ற தத்துவம்.
பழனியில் நடைபெற்று வரும் முத்தமிழ் முருகன் மாநாட்டில் ஆதீனங்களின் சொற்பொழிவை தொடர்ந்து பட்டிமன்றம் நடைபெற்று வருகிறது. அதில் பேச்சாளர் பாரதி பாஸ்கர் பேசிய காட்சிகளை பார்த்தோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.